ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கனகாமரம் செடி பராமரிப்பு பற்றி பார்க்கலாம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டில் இருக்கிற கனகாமரம் செடி. நல்லா எப்படி நல்லா ரெட் கலராக இருக்குது பூ பாருங்கள். அதில் வந்து அந்த செடி வந்து பூ பூத்து முடிஞ்ச உடனே நம்ம அதில் இருக்கிற இந்த காய் மாதிரி ஒரு இது இருக்குது பாருங்கள், அதை நம்ம எல்லாமே உடச்சி போட்டுடணும். அப்போ தான் அடுத்தடுத்து புதுசாக வந்து தளிர் வச்சு மொட்டு வரும். அப்படி இல்லைன்னா செடி வந்து காஞ்சிரும். அதை நம்ம உடச்சி எடுத்துடணுங்க பாருங்கள். இது எல்லாத்தையுமே உடச்சி எடுத்து போட்டுடணும். போட்டால் தான் செடி நல்லா தளிர்ந்து மறுபடியும் வந்து பூ வைக்க ஆரம்பிக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பூ. எனக்கு பிடிக்கும் அந்த பூ. உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். என்கிட்ட இதே மாதிரி ஒரு அஞ்சு செடி இருக்குது பாருங்கள். இந்த செடியிலையும் அது மாதிரி பறிக்காமல் விட்டுட்டேன் ரொம்ப நாளாக. அது வந்து ரொம்ப காஞ்ச மாதிரி ஆகிடுச்சு. அந்த அளவுக்குலாம் நம்ம விடக்கூடாது. சீக்கிரமாகவே வந்து அதெல்லாம் பறித்து கீழே போட்டுடணும். அப்போ தான் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா செடிக்கு போகிற சத்து எல்லாமே அதுக்கு போயிடும். செடி வந்து அப்புறம் காஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.